Hi friends, lining blouse எப்படி தைக்கிறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் போது நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை வருது, துணி வந்து வலுவலுன்னு போகுது, அதை இழுத்து கரெக்டாக தைக்க முடியல, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்ல. இப்போ இந்த வீடியோ பாருங்கள். நான் என்ன பண்ணியிருக்கேன், பட்டன் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு தைச்சிட்டேன். ரெண்டாவது மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வச்சு பட்டியில் அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுட்டேன். பட்டி கிளாத்தை திருப்பிட்டு மேலே லைனிங் மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி படிமான தையல் போடும்போது உங்களுக்கு துணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிமானமாக இருக்கும். அடுத்தது லைனிங்கை உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு ஓரத்தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது லைனிங்கை சுற்றியும் ஓரமாக ஓரத்தையல் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்குங்க. அடுத்தது ஸ்லீவ் துணி வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு நான் ஜாயிண்ட் இருக்குது, அதை ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ கீழே வந்து அரை இன்ச்சு மட்டும் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் 1 இன்ச்சு கட்டிங்கில் விட்டுருந்தா 1 இன்ச் தையல் போட்டுக்குங்க. கைப்பக்கம் எப்பயுமே ரெண்டு கையும் ஒரே பக்கமாக போகக்கூடாது. அதனால் கைப்பக்கம் உங்களுக்கு பின்பக்கம் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா பின்பக்கம் தான் ஆரம்பிக்கணும். முன்பக்கம் முடிஞ்சிருந்தால் முன்பக்கம் தான் ஆரம்பிக்கணும் நீங்கள் தைச்சு முடிக்கும்போது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா துணியை வந்து திருப்பிட்டு மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். லைனிங் துணி மேலே படுற மாதிரி தையல் போட்டுக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு லைனிங் ப்ளவுஸ் தைக்க தேவையில்லை. அது வந்து ஒரு பூனம் சாரி ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி தைக்க தேவையில்லை, ஈஸியாகவே தைக்க முடியும். நீங்கள் வந்து தைக்கும்போது கொஞ்சம் கவனமாக தைச்சா போதும். அடுத்தது லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். சில பேர் தைக்கும்போது பின் பண்ணி பின் பண்ணி தைப்பாங்க. ரொம்ப புதுசாக இருக்கிறவங்களுக்கு அது ஓகே. ஓரளவுக்கு நல்லா நீங்கள் தைச்சிட்ருக்கீங்கன்னா நீங்கள் பின் பண்ணிலாம் தைக்காதீங்க. இப்போ நான் தைக்கிற மாதிரி அப்படியே இது ரொம்ப ஈஸியாக வந்து தைக்க முடியும். கிளாத்தை அப்படியே நீங்கள் இழுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி தைச்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். முடியாதது எதுவுமே கிடையாது. நம்ம பார்த்து நினச்சா கண்டிப்பாக முடியும். ஒரு ப்ளவுஸ் தைச்சி நீங்கள் பணம் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கெலாம் பயப்படவே மாட்டீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வச்சுருக்கேன். கழுத்தில் வந்து ஒரு 1/4 இன்ச் தையல் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கிடையாது, அடித்து திருப்பி தான் தைக்க போகிறோம். கழுத்தில் உங்களுக்கு கழுத்து பக்கம் முடிஞ்சிருக்குன்னா அடுத்த சைடு கழுத்து பக்கம் தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் ஒரே பக்கமாக வராமல் ரெண்டும் ரெண்டு பக்கம் தனித்தனியாக இருக்கும். இப்போ குட்டி குட்டியாக சிசர் கட்டை வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி ஒரு தையல் ஓர தையல் வந்து போட்டுக்குங்க.
ரெண்டு பீஸ்லேயும் அதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு மேலே எஜ்ஜில் வந்து எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த தையல் வந்து ஃபினிஷிங் தையல் நமக்கு வெளியில் தெரியும். அதனால் என்ன பண்ணுங்கள், நல்லா சின்ன தையலாக வச்சு போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பொட்டிக் ஸ்டைலில் ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும் அப்படின்னா தையலை வந்து சின்னது பண்ணி போடுங்க, அதுவே ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். அடுத்தது லைனிங் சுற்றியும் ஓரமாக வந்து தையல் வந்து போட்டுக்குங்க, இழுத்து தைச்சிடாதீங்க. நான் வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அதை வந்து ஸ்பீடு பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா ஓர தையல் தானே நம்ம போடுறோம், அதை கரெக்டாக ஈவன் பண்ணி போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு சிசர் கட்டை வந்து பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் துணி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் தான் கட் பண்ணும்போதுமே கரெக்டான அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம ரெண்டு பக்கம் சிசர் கட்டை வந்து பண்ணியிருக்கோம் சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக. அதில் வந்து நான் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு கப்பு டாட்டு எடுப்பாக வேணும்னா நீங்கள் அது 3 இன்ச்சுக்காக வந்து மாற்றிக்கலாம். கொஞ்சம் வயசானவங்களுக்கு தைக்கிறீங்கன்னா அதை ஒரு 2 இன்ச்சாக வந்து மாற்றிக்கலாம். சும்மா சின்ன சின்ன வித்தியாசம் தான் வரும் கப் டாட் பிடிக்கிறதுல. எல்லாருக்கும் ஒரே அளவாக வந்து வருமானு கேட்டால் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது அந்தந்த கப்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டாட் வந்து பிடிக்கணும். அது உங்களுக்கு கொஞ்சம் தைக்க தைக்க உங்களுக்கே அது வந்து பழக்கமாயிக்கும். அடுத்தது ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு அரை இன்ச்சில் வந்து நான் ஸ்டிச்சிங் வந்து போட ஆரம்பிக்கிறேன். அப்படியே பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக அந்த தையலை வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், அந்த டாட்லாம் வந்து எதுவும் தூக்கிட்டு இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அந்த உள்ளே எக்ஸ்ட்ரா இருக்க துணியை நான் கட் பண்ணி விடாமல் அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டு அது தையல் போடும்போது பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி மேலே நான் வந்து மேலே கிளாத் வந்து வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச் மட்டும்தான் தையல் வந்து போட்டுக்கிறேன். கட்டிங்கில் 1/4 இன்ச் விட்டால் 1/4 இன்ச் தையல் போடணும். அடுத்தது ரைட் சைடு பீஸு மேலே மெயின் கிளாத்து மேலே பட்டி வச்சு நான் தையல் போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் பட்டி அடியில் வச்சுருவோம் லெஃப்ட் சைடு. ரைட் சைடு நம்ம பட்டியை மேலே வச்சு தைப்போம். ஏன்னா ஒரு பக்கம் கைவாட்டம் வரும், ஒரு பக்கம் கைவாட்டம் வராது. பட்டன் பீஸ் வச்சு தைக்கும்போது நான் வந்து லெஃப்ட் சைடில் வந்து பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கிறேன். கொக்கி பீஸு வச்சு 1/4 இன்ச்சில் தையல் போட்டு திருப்பி மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த கிளாத்தை உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு அந்த தையல் உள்பக்கம் போகிற மாதிரி விட்டுட்டு இழுக்காமல் தையல் போடுங்க. ஒரு சிலர் அந்த கொக்கி பட்டி வைக்கிறதுல என்ன ஆயிரும், கொக்கி பட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா இழுக்காமல் தைக்கணும். அடுத்தது ரைட் சைடில் 1/4 இன்ச் தையல் வந்து போட்டுக்கிறேன். கிளாத்தை திருப்பி மேலே வந்து எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். அதை நல்ல பக்கமாக திருப்பிட்டு நம்ம ஆல்ரெடி தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் வரைக்கும் அந்த கிளாத்தை அப்படியே மடித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வி போட ஆரம்பிங்க. அப்போ தான் புதுசாக தைக்கிறவங்களுக்கு அந்த வி போடும்போது துணி வந்து ஸ்லிப் ஆகாது, கரெக்டாக ஈவனாக இருக்கும். அப்படியே போடும்போது நமக்கு முன்ன பின்னெல்லாம் போகாது, கரெக்டாக அழகாக வரும். கோணையாக சில பேர் வந்து போடுவாங்க, அந்த மாதிரியும் போக வாய்ப்பு இருக்காது. நான் சொன்ன மாதிரி சென்டர் தையல் வந்து போடுங்க.
அடுத்தது நம்ம பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடில் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். கரெக்டாக 1/4 இன்ச்சில் வந்து தையல் போட்டுக்கலாம். கழுத்தை சுற்றியும் இழுக்காமல் நான் பாருங்கள் பின் பண்ணாமல் தையல் போடுறேன். இது ஈஸியாக வந்து போட முடியும். ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பாங்க கொஞ்சம் இந்த வலுவலுன்னு இருக்க சாரி, பூனம் சாரி ப்ளவுஸ்லாம் தைக்கிறது கஷ்டம்னு. இது எதுவுமே நான் வந்து பின்னெல்லாம் போடலை, அப்படியே தான் தையல் போடுறேன். கண்டிப்பாக முடியும், ட்ரை பண்ணுங்கள். ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸு என்ன ரேட் அப்படின்றதெல்லாம் ஒரு சிலர் கேட்குறீங்க. அப்படிலாம் என்ன ரேட் அப்படின்றது ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும். அது கரெக்டாக இவ்வளோ தான் வரும் அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. கிராமப்புறம் ஒரு மாதிரி இருக்கும், டவுன் சைடில் ஒரு மாதிரி வாங்குவாங்க. அதனால் உங்கள் ஏரியாவில் என்ன ரேட் வாங்குறாங்களோ அதை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கிங்க. இப்போ நான் பிசிறு தெரியாமல் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறேன். லைனிங் கிளாத்தை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸை நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு நேராக அரை இன்ச்சில் தையல் போட்டுட்டேன். அடுத்த சைடும் பாருங்கள், லைனிங் கிளாத்தை இந்த சைடு திருப்பிக்கிறேன். சென்டர் வந்து வருதா, அந்த சென்டரில் ஃப்ரண்ட் பீஸை வந்து வச்சுட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பி நம்ம போட்ட தையல் மேலேயே வச்சுட்டு நேராக தையல் வந்து போடுங்க. கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் இல்லாமல் ரொம்ப அழகாக வரும். ஓவர்லாக் மிஷின்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அந்த ஃபோல்டிங் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு பிசுறெல்லாம் இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்த சைடும் நான் அதே மாதிரி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட எனக்கு அப் அண்ட் டவுனே தெரியாது. ஈவனாக கரெக்டாக அழகாக வந்து இருக்கும். ரெண்டு சைடும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ பிசுறே இல்லாமல் இருக்கிறதுனால அந்த ப்ளவுஸோட லுக்கே பார்க்குறதுக்கு அழகாக எடுப்பாக வந்து இருக்கும். ஒரு ப்ளவுஸ் வந்து பார்க்கும்போதே அழகாக இருக்கணும். போட்டு அதுக்கப்புறம் அதோட ஃபிட்டிங் அடுத்த விஷயம். ஆனால் பார்க்கும்போதே அழகாக இருக்கணும்னா அதனுடைய ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வந்து இருக்கணும். இப்போ ஷோல்டர் சைடும் சரி, நமக்கு ஆம்ஹோல் சைடும் ரெண்டு பக்கமும் ஈவனாக கரெக்டாக வந்து இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் தைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பார்த்தா போதும், நீங்களாவே அதை வந்து பண்ணிக்க முடியும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள். இப்போ நெக்கில் நான் என்ன பண்ணுறேன், கரெக்டாக எட்ஜு தையல் வந்து போட்டுக்கிறேன். லைனிங் அந்த மெயின் கிளாத்தெல்லாம் கீழே அப்படியே இழுத்து இழுத்து விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் மேலே விட்டுட்டு எட்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா துணி வந்து மெயின் கிளாத்து அதிகமாக இருக்குது. நம்ம இன்னும் ஓரத்தையெல்லாம் போட்டு கட் பண்ணல, இனிமேல் தான் ஓரத்தையலே வந்து போட போகிறோம். இப்போ வந்து அந்த ஆம் ஹோல் சைடு இருந்து நான் ஓரத்தையல் வந்து போட்டுக்கிறேன். கீழெல்லாம் சுருக்கம் இல்லாமல் லைட்டாக அப்படியே கை வச்சு நீவி விட்டு அதை வெளியில் எடுத்து விட்டுருங்க சுருக்கம் இருந்தால். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதை சில பேர் கஷ்டமாக பார்க்கும்போது அது உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். இந்த வேலைன்னு இல்லை, எந்த ஒரு வேலையும் அப்படி தான் வந்து இருக்கும். இப்போ நான் கீழே என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணல. அதை உள்பக்கம் மடித்து விடும்போது பார்த்திங்கன்னா பேக் சைடும் உங்களுக்கு இடுப்பு வந்து தூக்காமல் நல்லாயிருக்கும். அதனால் அதை அப்படியே மடித்து வச்சு நேராக வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன், இடுப்பை ரெண்டாக வந்து மடிச்சுட்டு நமக்கு இடுப்பு சுற்றளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதை மேல் பக்கமும் மார்க் பண்ணுங்கள், அடிப்பக்கமும் மார்க் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிட்டு அந்த மார்க் பண்ண வரைக்கும் அந்த பீஸை ஈவனாக ரெண்டாக சரிசமமாக மடிச்சுட்டு டாட்டோடைய உயரம் ஒரு 4 இன்ச் 3.5 இன்ச் இருக்க மாதிரி எடுத்து மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இதுவுமே இடுப்பு லூஸ் ஆகக்கூடாது அப்படின்னா இந்த டாட் வந்து கரெக்டான அளவில் தையல் வந்து போட்டுக்குங்க. கரெக்டான அளவு அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளே நீங்கள் தையல் வந்து பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு உடம்பை பொறுத்தும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் வந்து பாருங்கள், அப் அண்ட் டவுன்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக கரெக்டான அளவாக வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது இழுத்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முன்பக்கம் துணி புஷ்ஷுன்னு தூக்கிட்டுருக்கும். அதுக்கெலாம் என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் துணியை வந்து கட்டிங் பண்ணும்போதே எச்சா விட்டு கட்டிங் பண்ணுறது, ஸ்டிச்சிங் பண்ணும்போது இழுத்து இழுத்து தைக்காது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு கை கிட்டெல்லாம் சுருக்கம் வந்துகிட்டே இருக்கும், துணி புஷ்ஷுன்னு தூக்கிட்டுருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கட்டிங்கை கரெக்ஷன் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரெண்டு துணியும் இழுக்காமல் தைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்லீவ் வந்து ரெண்டையும் ஈவனாக வச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது பட்டியுடைய சுற்றளவெல்லாம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு முன்பக்கம் என்ன அளவு வருதோ அதை வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. வி பீஸில் வி பீஸை விட்டணும், கொக்கிப்பட்டியில் எஜ்ஜில் இருந்து அளவு எடுத்துக்கணும். கிளாத்லாம் உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு நீங்கள் வந்து கை சுற்றளவு, ஆம் ஹோல் ரவுண்டு, முன்பக்கம் இடுப்பு சுற்றளவு, பின்பக்கம் இடுப்பு சுற்றளவுலாம் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதை நேர் பண்ணிவிட்டு அப்படியே நேராக தையல் போடுங்க. அரை இன்ச் கேப்பில் ஒரு 3 தையல் போட்டுக்குங்க. அவ்வளோதான். ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும். பயந்து பயந்து பண்ணாதீங்க. பயப்படாமல் டக்குன்னு எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.